இப்ப இந்த நாட்டுக்கு இருக்கிற பிரச்சனையை இங்க பேசிய பெருமக்கள் எல்லாம் பதிவு செய்தார்கள். முதல்ல இந்த நாடு நாடா இருக்கா அப்படின்னு நீங்க யோசிக்கணும். இந்தியா என்கிற ஒரு நாடு நீங்க நம்புறீங்களோ இல்லையோ விற்பனைக்கு வந்துட்டது. இதுல சீக்கிரம் வித்துட்டு கல்லா கட்டுறது யாருங்கிறது காங்கிரசுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் போட்டி. மன்மோகன் சிங்கே சொல்றாரு, என்னை விட மோடி நல்ல வியாபாரியா இருக்கிறாரு. யார் சொல்றா? நான் பாராளுமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி பதினாலுல பேசும்போதே சொன்னேன், ஏ இந்த ஆளு பேச மாட்டாரு, யார் மன்மோகன் சிங் ஓரளவு சுமாரான வியாபாரி தான், கொஞ்சம் நஞ்சம் மிச்சம் இருந்தது, இவர் நல்லா வேற பேசுவாரு. India is our nation அப்படின்னு இந்த கையை பாக்குறான், ஏதோ இங்கிட்ட தான் நல்லா வருமாண்ணா, படா படா ஹே எல்லாம் போயிடுச்சுங்க. அவர் தெளிவா சொல்றாரு, ஸ்வச்ச பாரத், மிச்ச பாரத் வித்து முடிச்சிருவோம். நீ பல தடவை சொல்லிட்டே நீ நம்ப மாட்ற. கீழே இறங்கும் போது கண்ணு முடிச்சு பாரு, மொத்தமா பொட்டலா இருக்கும். ஆட்சி முடிச்சு கீழே வரும்போது பார்த்தீங்கன்னா எதுவுமே இருக்காது. ஐயா இங்க இதெல்லாம் இருந்துச்சே எங்கன்னு, என்ன புதுசா வந்து கேட்கிற? நான் தான் சொச்ச பாரத் என்னன்னு, கிளீன் இந்தியா என்னன்னு, தூய்மை இந்தியா என்னன்னு எல்லாம் கிளீன் பண்ணிட்டேன் பாரு, ஒன்னு இருக்காது. உன்னுடைய நாடு மக்களுக்கான, உயிர்களுக்கான, மற்ற உயிர்களுக்கான தேசம் நாடு அல்ல. இது உள்நாட்டு வெளிநாட்டு பெரும் முதலாளிகளுக்கான சந்தை. இது தெளிவா விளங்கிக்கணும். உன் நாடு ஏற்றுக்கொண்டிருக்கிற பொருளாதாரம் சந்தை பொருளாதாரம், வர்த்தக பொருளாதாரம். இதில் பிரதமர் முதல்வர் எல்லோரும் புரோக்கர்கள், தரகர்கள். உள்நாட்டு வெளிநாட்டு பிற முதலாளிகளுக்கும் சொந்த நாட்டு மக்களுக்கும் இடையே தரகு வேலை பார்க்கிற புரோக்கர்கள். இதை நீ தெளிவா புரிஞ்சுக்கணும். எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறான். ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனை இல்லை. இங்க பேசி என் தம்பி சொன்னான், நீங்க இன்னைக்கு வந்து ஹைட்ரோ கார்பனை பேசிக்கொண்டிருக்கோம், மேகதாத்துல அணை கட்டிக்கிட்டு இருக்கான், பவானியில கட்டி முடிச்சிட்டான், சென்னையில எண்ணூர்ல கொட்டின எண்ணெய் என்னாச்சு, ரெண்டு நாள் வாளி வச்சு எடுத்துக்கிட்டு இருந்தான், அப்புறம் அதுவே சரியாயிருந்துட்டான், அதுவே சரியாயிருந்துட்டான். விவசாயம் எல்லாம் செத்துக்கிட்டு இருக்கானே என்ன, அதுவே சரியாயிரும், கண்டுக்கிறாது என்ன, எப்படி சரி சரியாயிரும்? எல்லா விவசாயம் செத்துட்டான்னா முடிஞ்சிடும், பிரச்சனை முடிஞ்சிடும், அப்புறம் அந்த பிரச்சனை இருக்காது. அப்புறம் வேற என்ன, இதுதான் இங்க இங்க இருக்கிற பிரச்சனை இதுதான். குடங்களை மூணு கிலோமீட்டருக்கு வச்சுக்கிட்டு என்ன ஆத்தாலும் அக்காவும் பெரியம்மாவும் சின்னம்மாவும் தண்ணிக்கு நிக்கிறாங்க. அங்கேயா நிக்க சொன்னது? டாஸ்மார்க்கெல்லாம் வத்தாத தண்ணி இருக்க, உனக்கு என்ன பிரச்சனை? பிரச்சனை கிடையாது.
எப்படிப்பட்ட நாட்டுல வாழ்றாயின்னு நீ யோசிச்சுக்க. இதெல்லாம் நாங்க பேசுறதுனாலதான் நாங்கெல்லாம் தேச துரோகியா இருக்கோம். உனக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். நாங்க ஏன் தேச துரோகின்ட்டு. எவனவன் இந்த மண்ணையும் மக்களையும் தன் உயிருக்கு மேலாக நேசிக்கிறானோ அவனெல்லாம் இந்த நாட்டில் தேசிய தேச துரோகி, பயங்கரவாதி, தீவிரவாதி. எவனெல்லாம் இந்த நாட்டையும் மக்களையும் வித்து திங்கிறானோ அந்த அயோக்கிய பேர் அத்தனை பேரும் தேச தலைவன், தியாகி. இதை நீ நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த டெபினிஷன் கேப்பில இதுக்கு என்ன இதுக்கு என்ன விளக்கம் கேப்பில டெபினிஷன் இதான் டெபினிஷன். தீவிரவாதிக்கும் தேசியவாதிக்கும் வித்தியாசம் இதுதான். கச்சத்தீவை திருப்பி எடு, நான் பிரிவினைவாதி. கச்சத்தீவை கொடுத்தது கொடுத்ததான் அவன் தேசியவாதி. உனக்கு விளங்கிடுச்சுன்னு நினைக்கிறேன். இதுதான் இங்க இருக்கிற இந்த வேறுபாட்டை புரிஞ்சுக்கணும். எவனவனெல்லாம் எங்களை தேச எவனாவது ஒருத்தனை பார்த்து இவன் தேசத்துரோகின்ட்டானா நீ அவன் பின்னாடி போ, ஏன்னா அவன் நல்லவன். உண்மையிலே உண்மையிலே சொல்றேங்க, உண்மையிலே உண்மையிலே அவன் நல்லவன், அவனை நம்பிப்போ. யார் சொல்லணும்? குறிப்பா ஐயா எச் ராஜா சொல்லணும், ஐயா சுப்பிரமணிய சாமி சொல்லணும். அவங்க எல்லாம் சொல்லிட்டாங்கன்னா தேச துரோகிகள் பிரிவினைவாதிகள் அப்பா சரியா போயிட்டு இருக்கு, நம்ம வேலை சரியா போயிட்டு இருக்கு, நம்ம ஏதோ தடங்கடம் பிறண்டுட்டோமா, கொள்கையில பின்னடைஞ்சிட்டோமான்னு இல்ல, ப்ராப்பர் வே போய்கிட்டே இருக்கு. அது தெளிவாயிரணும். ஐயா நரேந்திர மோடி ஆண்ட தேசத்துல வச்சுக்க, ஆண்ட தேசம் எது? குஜராத். மூன்று முறை முதலமைச்சர். ஒன்று தெரியுமா உனக்கு? இந்தியாவிலே கர்ப்பப்பையை வாடகைக்கு விட்டு பிழைக்கிற ஏழை தாய்மார்கள் அதிகமாக வாழ்கிற ஒரே மாநிலம் குஜராத். இவர் தான் நவீன இந்தியாவின் சிற்பி நம்ம ஐயா. புது இந்தியாவை படைக்க போறார். ஏ ஒரு பெண்ணு விமானம் ஓட்டுறா, ஒரு பெண்ணு பேருந்துல வேலைக்கு போறா, ஒருத்தி கட்டின புருஷனையும் பெத்த பிள்ளையும் காப்பாற்ற முடியாம விபச்சாரம் செய்கிறா. இதுல எந்த இந்தியாவுக்கு பிரதமர் நம்மன்னு நீ யோசிக்கணும். இதுல எந்த இந்தியா ஓ இந்தியா, அத கவனத்துல எடு. விண்கலம் மேல பறக்குது ஸ்ரீஹரிகோட்டாவில இருந்து, வால்ல இருந்து நெருப்பு, முப்பது குடிசை எரியுது. எல்லாரும் இதை பார்க்கிறான், ஆ என் நாடு வளருதுன்னு. என் குடிசை எரியுது, ஒருத்தன் வரல. விண்கலம் மேலே பறக்குது, விண்ணை நோக்கி வியப்பு பாராட்டு. விவசாயம் தரிசா கிடக்குது, வேளாண் குடிமகன் செத்து விழுகிறான், ஒரு வயசு சிந்தல. நுட்பமா பாத்துக்க, இதுல எந்த இந்தியாவில நீ இருக்காங்கிறத யோசிச்சுக்கோ. உன் நாடு முதல்ல நாடா இருக்குதான்னு பாரு.